வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வார பலன்கள். அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி அன்று தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் வரை ஒரு வாரத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். இருபதாம் தேதி அன்று திங்கட்கிழமை தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஞாயிறு வரை இருக்கக்கூடிய ஒரு வாரத்திற்குடைய வார பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். முதலில் இந்த வாரம் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த வார பலன்களில் இறுதி நேரத்தில் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபர் புதன் கிரகம் துலாத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவர் விருச்சிகத்திற்கு மாறக்கூடிய நிலையாக இருக்கிறது. இது விருச்சிகத்திற்கு அஷ்டமாதிபதியான கிரகம் அங்கு வந்து அமரப்போகிறார். விருச்சிக ராசி நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பலன். இந்த மாற்றம் மட்டும்தான், இதை தவிர சந்திரனுடைய மாற்றம் இது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் என்ன நடக்க இருக்கிறது அப்படின்னு ஓவராலாக சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு ராசிநாதன் ஏழாம் வீட்டில் இருந்து தொடர்ந்து ராசியை பார்த்து கொண்டே இருப்பது, குரு கிரகத்தின் ஒரு அதிசாரமான அமர்வு சுகஸ்தானத்தில் இருந்து உச்சநிலையில் இருப்பது, தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளும் ஒரு கான்ஃபிடன்ஸும் இவங்களுக்கு தைரியமான நிலையும் ஏற்படும். ஆனால் அதிக விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செய்யக்கூடிய விரயங்களை சரியான விரயங்களா அப்படிங்கிறதையும் ஒன்று இரண்டு பேரிடம் கேட்டுவிட்டு முடிவுகளை எடுப்பது ரொம்ப நல்ல நிலை. ஐந்தாம் வீட்டில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது கிரகம் புத்தியில் ஒரு தெளிவு கண்டிப்பாக இருக்காது. நீச்ச சூரியன் அதற்கு எல்லா குழப்பங்களையும் கொடுத்துவிட்டு இறுதியில் ஏதோ ஒரு எஸ்கேப் ஆகக்கூடிய நிலையை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ நீச்சத்திற்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் நீசமாக இருப்பது, தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத முடிவுகள், பிடிவாதங்களை தவிர்ப்பது, இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங்கான விஷயங்களில் நீங்கள் நல்ல ஒரு சின்சியராக உங்களுடைய பிஸ்னஸை பார்த்து கொள்வது, இல்லை பணியில் ரொம்ப நல்ல ஒரு அட்டென்டிவாக நீங்கள் உங்களோட பெஸ்ட்டு கொடுப்பது, இது மட்டும் உங்களுக்கு நல்ல நிலையாக இருக்கும் மேஷராசிக்கு. எட்டாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய புதன் கிரகம் பணி ரீதியிலான வளர்ச்சிகளை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கொடுப்பார். நல்ல வெளிநாட்டு பிரயாணங்கள் தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. கடன் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு கடன்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனாலும் தேவையில்லாத கடன்கள் வாங்காமல் இருப்பது, ராகுவுடைய பார்வை மேஷத்தை மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டே இருப்பது, அது பாதக வீட்டில் அமர்ந்த ராகு அந்த வீட்டுக்குடைய சனி விரயஸ்தானத்தில் இருப்பது, குரு கிரகமும் உங்களுக்கு ஒரு சுகஸ்தான ரீதியிலாக ஓவரான விரயங்களை ப்ரவோ ப்ரவோக் செய்து கொண்டே இருப்பது, பாதக வீட்டில் அமர்ந்த ராகுவுடைய மூன்றாம் பார்வை, குரு பார்வை இல்லாத ராகுவுடைய மூன்றாம் பார்வை மேஷ ராசிக்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை. அடுத்ததாக ரிஷபத்திற்கு பார்க்கும் பொழுது இவங்களுடைய ராசிநாதன் நீசமாக இருந்தாலும் ஓரளவிற்கு இவர்களுக்கு ஒரு நீசம் கொடுத்த கிரகம் பரிவர்த்தனையாக இருப்பது இனிஷியலாக போராடி எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நிலையாகவே காட்டுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய வேலைகளை தொடங்குவது அந்த சின்ன தடங்கல்கள் கூட இல்லாமல் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அதிசார குருவினுடைய ஒரு மாற்றம் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை உங்களுக்கு கொடுக்கலாம். எட்டுக்குடைய கிரகம் மூன்று இரண்டுமே மறு மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்திற்குரிய மற்றும் ஒரு வீட்டில் இருப்பது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. புதிய விஷயங்கள், புதிய முயற்சிகள், பணியை விட்டுட்டு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய நண்பர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. இருபத்தி நான்காம் தேதி உங்களுடைய ஐந்து குடைய புதன் கிரகம் ஏழாம் வீட்டில் வந்து அமர்வது உங்களுக்கு ஒரு ஒரு நிம்மதியான நிலையாக இருக்கலாம். குழந்தைகளுக்கான அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. வாழ்க்கை துணை ரீதியிலான நீண்ட நாள் தடங்கல்கள் நீங்கி அவங்களுக்கு ஒரு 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 லாபமான நிலை, பொருளாதாரத்திற்கு சிறப்பான நிலை. ஆனாலும் அவங்களுக்கு ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது, உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அதிக அட்டென்ஷன் கொடுப்பது நல்ல நிலை. அடுத்தது மிதுன ராசிக்கு இந்த வார பலன்களில் பார்க்கும் பொழுது மிதுன ராசிநாதன் இந்த வாரம் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இனிஷியலாக அந்த வீடு கொடுத்த சுக்கிரனும் நீசமாக இருப்பது கண்டிப்பாக மனதில் சில குழப்பங்கள் வந்து அந்த டே முடியும் வரை குழப்பத்தை கொடுத்து இறுதியில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு, பெருமாளா பெருமா பெருமாள் கோயில்களுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்வது, அங்கு விளக்கு வைப்பது, வீட்டிலேயே ஒரு விளக்கு வைத்து பெருமாள் ஸ்லோகங்கள் சொல்வது ஒரு மனக்குழப்பத்தை தவிர்க்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பு கொடுக்கும். தாயார் ஆரோக்கியத்திற்கும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஐந்தில் இருக்கக்கூடிய நீச சூரியனும் உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பதற்கு பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. பெருமாள் தாயார் இணைந்திருக்கக்கூடிய போட்டோவை தினமும் நீங்க வழிபாடு செய்துவிட்டு காலை உங்கள் வேலை வேலைகளை தொடங்குவது ஒரு பெரிய நன்மையை மிதுன ராசிக்கு கொடுக்கும். இந்த வாரம் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபர் மாதம் புதன் கிரகம் உங்க ராசிநாதன் ஆறாம் வீட்டில் சென்று அமர்வது பணி ரீதியிலான மிகுந்த ஏற்றங்களையும் ஒரு பரிவர்த்தனையாக செயல்படக்கூடிய நிலை. நீண்ட நாள் முயற்சிகளில் உங்களுக்கு இருந்த தடை நீங்கி நினைத்தது போன்ற நினைத்ததை விட உயர்ந்த வேலையில் ஒரு வளர்ச்சியான நிலை, வேலை மாறக்கூடிய நிலை, வேலை கையில் கிளிக் ஆகக்கூடிய நல்ல பலன்கள் உங்களுக்கு உயர்ந்த வருமானத்தோடு அமையக்கூடிய நல்ல நிலை. குரு பார்வையில் இருக்கக்கூடிய புதன் இருந்து உங்களுக்கு பணி ரீதியிலான ஒரு மாற்றத்தில் ஒரு உயர்ந்த வருமானமும் ஒரு திருப்தியான நிலையும் இருக்கும். ஆனால் உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் ஏதாவது ஒரு சில காரணங்களால் அவ்வப்பொழுது பிரிந்து வேறு ஒரு இடத்திற்கு மாறி செல்லக்கூடிய நிலை, இல்லைனா ஈகோ கிளாஷ் போன்ற நிலை ஏற்படலாம். தொடர்ந்து கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கும் பொழுது இந்த வார பலன்களில் கடகராசிநாதன் அவர் அவருக்கு இரண்டு நாட்களுக்கு மேல் ஒரு வீட்டில் இருக்க மாட்டார். ஸோ அவரை நம்ம எப்பவுமே லூஸ்ல விட்டுருவோம். கடகத்திற்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் அற்புதமான தொழிலை பார்க்கக்கூடிய நல்ல நிலை. தொழில் ஸ்தானத்தை இரண்டு கிரகங்கள் பார்ப்பது உங்களுடைய ராஜயோகாதிபதியும் தனாதிபதியும் தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான சில பிரயாணங்களால் ஏற்றமான ஒரு பலன்கள் ஏற்படும். மனதில் ஒரு செக்யூர்டான நிலையாக ஜென்மத்தில் அமர்ந்த குருவினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் ஓரளவிற்கு தொழிலில் இருந்த ஷேக்கினஸை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய நிலையாக, இறுதியில் நீங்கள் காப்பாற்றி இருக்கக்கூடிய நிலையாக சிலர் உணரக்கூடிய பலன்களாக இது இருக்கும். தொடர்ந்து திருமண வாழ்விலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் மட்டும் சரி சிறிது கடகராசி அதிக கவனம் காட்டுவது மட்டும் இவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. இந்த வாரம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய மூன்று கூடிய கிரகம் மூன்றிற்கு மூன்றில் வந்து இருப்பது மேலும் உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ், தைரியம், ஒரு சுபவிரயமாக இருக்கலாம், வெளிநாட்டு பிரயாணமாக இருக்கலாம், திருமண வாழ்வில் இருந்த சில குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல பலனாக இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு இந்த புதனால் ஏற்படக்கூடிய ஐந்தில் அமரக்கூடிய புதனால் ஒரு நல்ல பலன்கள். சிலருக்கு வளர்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகராசினருக்கு குழந்தைகளுக்கான சில பிரயாணங்களுக்காக விரயங்களை செய்யக்கூடிய வாய்ப்பாக இது கிடைக்கும். ஆனாலும் குழந்தைகளுக்கு வளர்ச்சியான நிலை விரயங்களால் நீங்க கவலைப்படாமல் செய்வது நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் நீசமாக இருப்பது, வீடு கொடுத்த சுக்கிரனும் பரிவர்த்தனையாக பரிவர்த்தனை சிம்ம ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் நீசமாக இருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் நீசமாக இருப்பதனால் எல்லாமே உங்களுக்கு நீச பங்கத்தை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் அந்த நீசத்தினுடைய வேலை முதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நம்பி தேவையில்லாத சில முயற்சிகளாக இருந்து அதெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த முயற்சி எல்லாமே வேஸ்ட் அப்படிங்கிற நிலை போன்ற சில விஷயங்கள் நடக்கலாம். தொடர்ந்து தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை கம்ப்ளீட்டாக இந்த வாரம் நீங்கள் குறைத்துக் கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். குழந்தைகளுக்கு கூட நினைத்த காரியங்கள் சற்று பிடிவாதம் இல்லாமல் இருக்குமாறு நீங்கள் அறிவுறுத்துவது மேலும் ஒரு நல்ல பலன். குடும்ப வாழ்விலும் சிம்ம ராசியினர் தொடர்ந்து அக்கறையாக இருப்பது, உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம், இருவரும் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது மேலும் நல்ல பலன்களை கொடு கொடுக்கிறது. இந்த வார இறுதியில் வரக்கூடிய அந்த நாட்களில் உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி புதன் விருச்சிக ராசியில் அமர்வது, அந்த விருச்சிகத்திற்குடைய செவ்வாய் பரிவர்த்தனையாக இருப்பது ஓரளவிற்கு குடும்ப வாழ்வில் ஒரு ஒரு நிம்மதியான நிலையாக இருக்கும், இருப்பதை விட ஒரு முன்னேற்றமான நிலை. ஆனாலும் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு கிரகத்தினால் குழந்தைகளுடைய நிலை சில சிக்கல்களாக, சில போராட்டமான நிலையாக இருக்கலாம். பிரயாணங்கள், அலைச்சல்கள் இது போன்ற நிலையை குழந்தைகள் சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைகளோடு நீங்களும் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் அவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க அனுசரித்து போவது சிம்மத்திற்கு ஒரு நல்ல பலனாக அமையும். அடுத்தது கன்னிராசிக்கு இந்த வார பலன்களில் ராசிநாதன் முதல் நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் துலாம் ராசியில் சூரியனோடு இணைந்திருக்கிறார். குடும்ப வாழ்வில் அதிக எச்சரிக்கையும் பொறுமையும் நிதானமும் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழலும் கன்னிராசிக்கு காட்டுகிறது.
புதிய முயற்சிகள் எது செய்தாலும் அவசரம் இல்லாமல் செய்ய வேண்டும். எதற்காக அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்தில் பாக்யாதிபதியான சுக்கிரன் உங்க ராசியில் நீசமாக இருப்பது அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவாது அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் நீச சூரியனுடன் இருந்த நிலையிலிருந்து மூன்றாம் வீடாகிய விருச்சிகத்திற்கு மாறுகிறார். கண்டிப்பாக தொழில் ரீதியிலான விஷயங்களில் ஒரு அடுத்த கட்ட முயற்சிக்கு ஓரளவிற்கு பலன்கள் ஏற்படும். ஆனாலும் இந்த வாரம் நீங்க அமைதியாக இருப்பது, தொழிலுக்கான விஷயங்களில் அவசரம் காட்டாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான பலன்களில் அதிசார குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கை துணை ரீதியிலாக சில மாற்றங்களை அவங்களுடைய மனதில் ஏற்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். இது உங்களுடைய ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கும். கன்னி ராசி நண்பர்கள் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனத்தை காட்டுவது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கும் பொழுது துலாம் ராசிநாதன் சுக்கிரன் தொடர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டிலேயே இருக்கிறார். அங்கு நீச நிலையில் இருக்கிறார். லாபாதிபதி பாதகாதிபதி சூரியன் உங்களுடைய ராசியில் நீசமாக இருக்கிறார். செவ்வாயும் அங்கு இணைந்து இருப்பது கண்டிப்பாக அதிக லாபத்தை எதிர்பார்க்காமல் பிடிவாதத்தை தவிர்த்து கொண்டு ஆஃபீஸில் இருந்தாலும் சரி சுயதொழில் நண்பர்களும் சற்று பொறுமையாக இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சுயதொழில் விஷயங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி வேகமாக வளரக்கூடிய நிலை. குருவினுடைய அமர்வு உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அதிசார குருவாக இருப்பது ஒரு நல்ல நிலை. ஆனாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று புதிய முயற்சிகளை செய்யாமல் ஓவர் கான்ஃபிடென்ஸும் இல்லாமல் நீங்கள் பொறுமையாக இந்த காலகட்டத்தை ஒரு சரியான ஒரு எக்ஸ்பர்ட் இல்லைனா ஸ்பெஷலிஸ்ட் அவர்களிடம் பேசி கூட நீங்கள் ஒவ்வொன்றாக இம்ப்ளிமெண்டேஷன் செய்வது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். கண்டிப்பாக இது தொழில் வளர்ச்சிக்கு நல்ல காலகட்டம். ஆனால் அவசரகதியில் எடுக்கக்கூடிய முடிவுகளால் சில பிரச்சனைகள் வரலாம். ராசிநாதனுடைய அமர்வு பலவீனமாக இருப்பதனால் நினைத்தது போன்ற சில விஷயங்களை செயல்படுத்த முடியாத ஒரு சிக்கல் ஏற்படலாம். எங்கும் நிதானம் எதிலும் நிதானம் துலாம் ராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் பாக்யாதிபதியான புதன் கிரகம் துலாத்தில் இருந்து புதன் இரண்டாம் வீடாகிய விருச்சிகத்தில் அமர்வது கண்டிப்பாக தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை கொடுக்கலாம். உங்களுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்துகள் கருத்து மோதலாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக அதிக பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவை. அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிநாதன் செவ்வாய் தொடர்ந்து பனிரெண்டிலேயே மறைந்திருக்கிறார். சூரியன் நீசமாக அந்த செவ்வாயுடன் இணைந்து உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக அரசு அரசாங்க பணி அரசியல் தொடர்பான நண்பர்களுக்கு உங்களுடைய துறையில் உங்களை அறியாமல் உங்களுக்கு மேலிடத்திலிருந்து சில பிரஷரான நிலையாக இருக்கலாம். சுயதொழில் நண்பர்களுக்கும் தேவையில்லாத ஒரு கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் ஒரு அவசரகதியில் சில கடன்களை வாங்கி சில விஷயங்களை மூடி மறைக்கக்கூடிய நிலையாகவும் இது ஏற்படலாம். ஓரளவிற்கு சுதாரிப்பாக இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இந்த வார இறுதியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமர்வு. உங்களுடைய அஷ்டமாதிபதி புதன் கிரகம் உங்க ராசியிலே இருக்க போகிறார். முதலில் உங்களுடைய எட்டுக்குடைய புதன் கிரகம் பனிரெண்டில் சூரியன் செவ்வாய் புதனாக இருந்த நிலையில் புதன் மட்டும் பனிரெண்டிலிருந்து உங்க ராசிக்கு வந்து அமர்வது கண்டிப்பாக அலைச்சல்கள், குழப்பங்கள், தேவையில்லாத ஒரு ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கக்கூடிய நிலையாக இருப்பதனால் ரொம்ப நிதானமாக ஒரு ஒரு அடி எடுத்து வைப்பது இந்த வாரம் விருச்சிகத்திற்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். தொழில் முதலீடுகளாக இருந்தாலும் இல்லைன்னா உங்களோட வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய சில முடிவுகள், அவர்களோடு இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் எல்லாவற்றிலும் நிதானமாக பொறுமையாக முடிவெடுப்பது உங்களுக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிநாதன் இந்த பலன்கள் தொடங்கும் பொழுதே அவர் ஏழிலிருந்து எட்டாம் வீட்டில் வந்து நீ ஏழிலிருந்து எட்டாம் வீட்டில் வந்து உச்சமடைந்திருக்கிறார். அவர் எட்டாம் வீட்டில் மறைந்தாலும் அவர் உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டை தனஸ்தானத்தை பார்ப்பது, உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்ப்பது, சுகஸ்தானத்தை பார்ப்பது, ஒரு சிலருக்கு திடீர் திருமண யோகமாக இடமாற்றத்தோடு கூடிய திருமண வாழ்க்கையாக அமையலாம். சிலருக்கு பணியில் திடீர் இடமாற்றங்கள், உயர்ந்த வருமானத்தோடு கூடிய இடமாற்றத்தோடு இடமாற்றத்தோடு கூடிய ஒரு பணி மாற்றமாகவும் இது இருக்கலாம். முக்கியமாக வருமானத்தில் உயர்வு, குடும்ப வாழ்வை புதிதாக கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள், அதிக விரயங்கள், சில இடமாற்றங்களை தவிர்க்க முடியாத நிலை தனுசு ராசிக்கு. பாக்யாதிபதியான சூரியன் நீசமாக இருப்பது கண்டிப்பாக தந்தை பற்றிய சில கவலைகள் இந்த வாரம் முதலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் எல்லாமே உங்களுக்கு ஒரு சால்வ் ஆகக்கூடிய நல்ல பலன்களை தொடர்ந்து கொடுப்பதனால் கவலைப்பட தேவையில்லை. ஐந்து குடையவரும் ஒன்பது குடையவரும் இணைந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பது காதல் தொடர்பான விஷயங்களால் பெரிய ஆதாயமும் நன்மைகளும் தனுசு ராசிக்கு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிநாதன் சனி கிரகம் தொடர்ந்து அவர் எந்த மாற்றமும் இல்லாமல் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார், வக்கர நிலையில் இருக்கிறார். வீடு கொடுத்த குரு கிரகம் உங்களுடைய ஆறிலிருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறி இருப்பது கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மகர ராசி அதிக அக்கறை காட்ட வேண்டும். சூரியன் செவ்வாய் இணைந்து தொழில் ஸ்தானத்தில் இருப்பது தொழிலுக்கான சில விஷயங்களில் அவசரப்படாமல் பொறுமையாக சீரான வளர்ச்சியை நீங்கள் அடைவது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மன உளைச்சல் அதிகம் ஏற்படுவதற்குடைய ஒரு கிரகநிலை போன்ற மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு சிக்கலான நிலை இருப்பதனால் கண்டிப்பாக மகா மகாலட்சுமி தாயார் வழிபாடு, பெருமாள் தாயார் இணைந்திருக்கக்கூடிய படங்களை வீட்டில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது, ஒரு நிமிடம் நீங்கள் தியானம் செய்து வழிபாடு செய்வது ஒரு பெரிய நன்மைகளை கொடுக்கும். நெய் தீபம் வைத்து வைத்து வழிபடுவது, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் எதுவாக இருந்தாலும் ஒரு தீபம் வைத்து வழிபட்டு நீங்கள் தினமும் அதை ஒரு இரண்டு நிமிடம் செய்து பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ மனதை நீங்கள் சற்று நிதானமாக, அமைதியாக, கவலை இல்லாமல் வைத்துக்கொள்வது இந்த சூழலை சமாளிக்க மகரத்திற்கு ஒரு ஒரு தைரியத்தை கொடுக்கும். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிநாதன் சனி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார்.
எப்படி இருந்தாலும் தேவைக்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தில் இருந்த கிரகம் குரு கிரகம் ஆறாம் வீட்டில் மாறி இருப்பது பணி ரீதியிலான சில ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். பணியில் திடீரென்று ஒரு கெடுபிடியான நிலையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளுடைய குழந்தைகளோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் சற்று பொறுமையும் நிதானமும் இருப்பது உங்களுக்கு ஒரு ஈஸியாக அவங்கள நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். எட்டாம் வீட்டில் தொடர்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் இருவரும் நீசமாக இருப்பது கண்டிப்பாக கும்ப ராசியில் உள்ளவர்கள் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யவே கூடாது. சூழலுக்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது ரொம்ப பாதுகாப்பை கொடுக்கும். செவ்வாயுடைய நிலையும் உங்களுக்கு தேவையில்லாத ஓவர் கான்ஃபிடென்ஸை அலட்சியமாக புது முயற்சிகளிலும் நீங்கள் காட்டக்கூடாது. ஆரோக்கியத்தை இக்னோர் செய்வதிலும் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிநாதன் குரு கிரகம் இந்த வாரம் புதிய மாற்றமாக நான்கிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு மாறி இருக்கிறார். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு மனதிற்கு ஒரு நிம்மதி உற்சாகத்தை கொடுத்தாலும் பணியில் ஒரு ஷேக்கினஸ் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. பணியில் உங்களோடு வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களிடம் ரொம்ப நீங்கள் அனுசரித்து போவது, வாக்குவாதம் இல்லாமல் அவங்களை நீங்கள் எதிரிகளாக மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது பெரிய பாதுகாப்பு. குடும்பஸ்தானத்திற்குடைய செவ்வாய் மறைந்திருந்து பார்த்தாலும் ஓரளவிற்கு இது பொருளாதாரத்திற்கு உதவியாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் இடையே ரொம்ப நிதானம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்பி இந்த வாரம் அலட்சியமாக இருக்காமல் எல்லா விஷயங்களிலும் நீங்கள் உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அப்படிங்கிறதை பார்த்து கொள்வது மீன ராசிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் வார ராசி பலன்களாக இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் வரை இந்த ஒரு வாரத்திற்கான ராசி பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.